மேஷராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அது நவகிரகங்களையே பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. பொது மேஷ ராசினாவே எந்த ஒரு செயலா இருக்கட்டும் துடிப்போடையும் செய்வாங்க, வேகமாகவும் செஞ்சு முடிப்பாங்க. யாரையுமே ஈஸியா நம்பக்கூடியவங்க. ஆனா அவங்க அவங்களுடைய நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி தப்பி தவறி துரோகம் செஞ்சுட்டாங்கன்னா ஜென்மத்துக்கும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மேஷ ராசியுடைய பலவீனமே எல்லாரும் ஈஸியா நம்புறதுதான். இதோட பெரிய பலவீனம் என்னன்னா சட்டுன்னு கோவப்படுறது. நம்மளாடி சொன்ன இல்லையா, ஈஸியா நம்பிடுறது. அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அது சின்ன தப்போ பெரிய தப்போ விட்டு ஒதுங்கி வந்துட்டே இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிளஸ் என்ன தெரியுமா? ஒரு தப்பை வந்து இவங்க செஞ்சுட்டாங்கன்னு உணர்ந்துட்டாங்கன்னா அது சின்ன புள்ளியாவே இருந்தா சரி, காலில் விழ கூட தயங்க மாட்டாங்க. அதாவது வயதுல சிறியவர்களாக இருந்தா கூட மன்னிப்பு கேட்க தயங்கவே மாட்டாங்க. மேஷ ராசிய ஒருத்தங்க ஃப்ரெண்டா வச்சுக்கிங்க, கட்டிட்டு இருக்கீங்க, வீட்டுல வந்து அப்பாவா இருக்காங்க அம்மாவா இருக்காங்க, ஏதாவது உறவுல மேஷ ராசி உங்களுடைய வாழ்க்கையில இருந்தாங்க, நீங்க அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா உங்களை பத்தி நீங்க யோசிக்கவே வேணாம். உங்களுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு முன்னேற்றி கொண்டு போகணுமோ, எந்த அளவுக்கு உங்களை சந்தோஷமா வச்சுக்கணுமோ எல்லாத்தையுமே இந்த மேஷ ராசிக்காரங்க பார்த்துப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமா முடிவெடுப்பாங்க. அப்படி முடிவு எடுத்துட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், யார் வந்து சொன்னாலும் சரி மாறவே மாட்டாங்க. அதோடைய பின்விளைவுகளை பத்தி கவலையும் பட மாட்டாங்க. ஏன்னா செய்யறதுக்கு முன்னாடி நான் யோசிச்சுட்டேன், கண்டிப்பா எனக்கான ரிசல்ட் இதுதான் வரும், 1000 பேர் 1000 சொல்லிட்டோம். தவறான முடிவுல ஒரு விஷயம் நடக்குதுன்னா கூட அதை நான் சரி பண்ண முடியுங்கிற நம்பிக்கையோட தான் ஒரு விஷயத்துல இறங்கவே செய்வாங்க. இவங்க எடுக்கக்கூடிய முடிவுமே அப்படிதான் சரியாவே இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது படிப்படியா தாங்க வந்து சேரும். ஸோ இப்படி சுவாரஸ்யமான குணாதிசயங்களை கொண்ட மேஷத்திற்கு வாழ்க்கைங்கிறது ஒரு வித மாதிரி ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கொடுத்தாலும் மேஷ ராசியை பொறுத்தவரைக்கும் வெற்றியும் தோல்வியுமே ஒரே மாதிரி எடுத்துப்பாங்க, நல்ல விதமாவே எடுத்துப்பாங்க. அதே போல எல்லார்கிட்டயுமே ஒத்துமையா இருக்கணும்னு விரும்புவாங்க. என்னுடைய கோபத்திற்கு கூட ஒரு நியாயம்தான் ஒளிஞ்சிருக்கும். இவங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு வாழ்க்கைங்கிறது வசந்த காலமா இருக்கும். இவங்களை புரியாதவங்களுக்கு என்னுடைய பழக்க வழக்கமே வித்தியாசமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி குணநலங்களோட வளம் வரக்கூடிய மேஷ ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, 18 ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய ஒரு உறவால குஜ்கேது யோகம். நம்ம புதுசா இருக்கு, வித்தியாசமா இருக்கு, இதெல்லாம் ஒரு யோகமா அப்படின்னு யோசிக்காதீங்க. அதுல யோகத்துடைய பலனை வந்து நான் பின்னாடி சொல்றேன், அப்புறம் நீங்க சொல்லுங்க. ஸோ மேஷ ராசிக்கு மே மாதம் 31ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அதிசயமா ஒரு சில விஷயங்களை பகிர போறோம். அது என்னங்கிறத தெளிவா பார்த்துக்கிட்டீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய புரிதலை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நீங்க அதை பயன்படுத்தி நகர்த்திக்கிட்டு போயிடலாம். பயணங்கள் தடைபடாம போய்கிட்டே இருக்கும், வெற்றிகள் தொடரும்.
அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேஷம் எப்பவுமே உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாம். ஓம் சரவண பவ. முருகப்பெருமானே, மேஷ ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில வளர்ச்சிங்கிறது குன்றி போகாம வளர்ந்து போகிறதுக்கு வழிகாட்டுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. நிஜமாவே நீ எனக்காக தான் வேணுனியா, எங்களுக்கெல்லாம் வேண்டறது கூட ஆள் இருக்கா அப்படின்னு கூட இப்ப மேஷம் வந்து யோசிக்கும். ஏன்னா கஷ்டங்களை கூட குறும்புத்தனமாக வெளிப்படுத்தக்கூடியவங்க. ஆமாங்க, கண்டிப்பா உங்களுக்காக தான் வேணும்னா நல்லது நடக்கும். இப்ப மேஷ ராசிக்காரர்கள் கேட்க நினைக்கிற விஷயம் என்னன்னா, என்ன அது புதுசா ஏதோ ஒரு பேர் சொன்ன, ஏன்னா அது யோகம், அந்த யோகத்தினால எனக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, கொஞ்சம் தெளிவா சொல்றேங்க. அதாவது 18 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் குஜ்கேது யோகம். இந்த யோகம் உருவாகி 18 வருஷம் ஆகுது, சரிங்களா? ஜூன் மாதத்துல ராஜ வாழ்க்கையை வாழ பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த யோகம் மேஷத்திற்கு பலன் கொடுக்க போகுது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் வேத ஜோதிடப்படி ஜோதிங்கிறது என்னன்னா ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோங்க. ஒளி, ஒளி இருக்கக்கூடிய இடத்துல அந்த ஜோதிடம் இருக்கும். உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடியது தான் அந்த ஜோதிடம். அதன்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்தும். அந்த ராசியை மாற்றும் பொழுது சில நேரங்கள்ல யோகங்கள் உருவாகும். அது மனுஷனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இது எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம் தான். ஆனா ஏராளமான யோகங்கள் உருவாகினாலும் இந்த குஜ்கேது யோகம்ங்கிறது, அதாவது உங்களுடைய அதிபதி செவ்வாய் மற்றும் கேதுவுடைய சேர்க்கையினால்தான் இந்த யோகமே உருவாகுது. இப்படிப்பட்ட யோகம்ங்கிறது ஜூன் மாதம் 7ஆம் தேதி உருவாக போகுது. இந்த நாள்ல செவ்வாய் சூரியனுடைய சிம்ம ராசிக்குள்ள நுழைவதால, இந்த சிம்ம ராசியில ஏற்கனவே கேது பகவான் பயணம் பண்ணிட்டு வர்றதுனால, சிம்ம ராசியில கேது மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கையினால இந்த குஜ்கேது யோகம் உருவாகுது. இதனால நம்முடைய மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. முதல் விஷயம், போர் வீரருடைய குணம் படைச்சவங்க அந்த மேஷ ராசிக்காரங்க. இப்போ இன்னும் துணிச்சல், தைரியம் அதிகரிக்க போகுது. கூட பிறந்தவங்க முழு ஆதரவை கொடுக்க போறாங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட பிறந்தவங்க வந்து நிப்பாங்க. அதே போல வேலை விஷயமா வெளிநாட்டு தொடர்புடைய வேலை இல்ல வணிகம் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தா, தேடிக்கிட்டு இருந்தா, அது சம்பந்தமா ஏதோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபத்தை பெறக்கூடிய காலகட்டம், வேலை கிடைக்கும். அதே போல வேலை பாக்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, அலுவலகத்துல உயர் அதிகாரிகிட்டயுமே முழு ஆதரவை பெற போறீங்க. அதே போல உங்க வேலையிலுமே உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதை பயன்படுத்தி நீங்க வேலை செய்வதனால நல்ல பாராட்டுகளுமே பெறுவீங்க. அதோட பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற சலுகைகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பெல்லாம் இல்லைங்க, கேது பகவான் கொடுத்தே தீர்வார்.
ஆனா எல்லாத்துக்கும் மேல மேஷ ராசிக்கு பொருளாதாரத்துல இந்த பெயர்ச்சிங்கிறது வளர்ச்சியை கொடுக்க போகுது. தெய்வ வழிபாட்டுல நாட்டம் அதிகமாகும். அதே போல தள்ளி போயிட்டே இருந்த வேலைகளை எல்லாமே இப்போ செய்ய தொடங்குவீங்க. அதே போல உங்க பெற்றோர்கிட்ட இணக்கமான உறவு உண்டாகுது. உங்களுடைய தெளிவான எண்ணங்களால குடும்பத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. பெரியவங்களுடைய தொடர்பு உண்டாகி உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகுது. எல்லாத்துக்கும் மேல நெடுநாட்களாக உங்களை வாட்டி வதைத்து வந்த உடல் உபாதைகள் இருந்து இப்போ விடுபட போறீங்க. அதாவது உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு ஏற்படுது. வெளியூர் வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகளுமே உங்களை வந்து அடைய போகுது. லாபகரமான முதலீடுகளால உபரி வருமானம் நிரந்தரமாக வரத்துக்கு வழிவகை செய்ய போறீங்க. இதோட உங்களுடைய மறைமுக திறமைகள் எல்லாமே வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே போல கூட போறவங்க உதவி செய்வாங்கன்னு சொன்னேன். அவங்க சில குறைகளையுமே ஏற்படுத்துவாங்க. அதை வந்து பெருசுபடுத்தாதீங்க. இதுதாங்க பெரிய பிளஸ்ஸாவே மேஷராசிக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களை ஏமாத்துறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்க உயர் அதிகாரிகிட்ட ஆதரவு உறுதுணையா இருக்கும். பெரும்பாலான விருப்பங்களை இப்போ வந்து நிறைவேற்றிக்க போறீங்க. கூட வேலை பார்க்குறவங்க பொறாமையான பார்வையால உங்களை வந்து துரத்திக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து பெருசுப்படுத்தாம, இதை வந்து கண்டுக்காம உங்களுடைய அன்றாட பணிகள்ல நேரம் காலம் தவறாம அக்கறை செலுத்துறது மட்டும்தான் அவசியம். எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் இப்ப கிடைக்கும். பொருளாதார நிலையில உங்களுக்கு இருந்த அந்த பற்றாக்குறை அப்படிங்கிறது இப்ப இடம் இல்லாம போகும். சிக்கன நடவடிக்கைகள் மூலம் பணம் அப்படிங்கிறது சேமிக்க தொடங்குவீங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களோ ஆண்களோங்க, உத்தியோக பணியும் சரி வியாபாரமும் சரி, எந்த துறைகள் இருந்தாலும் சரி, இது வந்து பொதுவா மேஷ ராசியில் கூடிய மேஷ ராசி ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க எல்லா நட்சத்திரத்துக்குமே இது பொருத்தமாகும். இது எனக்கு பொருந்துமா உங்களுக்கு பொருந்துமாங்கிறது யோசனை வேண்டாம். அதே போல கடன் விஷயத்துல கவனமாக இருந்தீங்கன்னா மனநிறைவுக்கு குறைவு இருக்காது. பணம் வருது இல்லைங்களா, அப்போ வந்து முதல்ல கடன் அடைக்கிறதுக்கு திட்டம் தீட்டுங்க. அது ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது லாபகரமாக நடைபெறும். நாளுக்கு நாள் உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்ட நல்ல மதிப்புங்கிறது பெருகும், வியாபாரமும் வளர்ச்சி பெறும். அதே நேரத்துல கஸ்டமர்ஸ் கிட்டமே மனநிறைவு ஏற்படுன்ற வகையில கொஞ்சம் கண்ணும் கருத்துமாவே கஸ்டமர் சர்வீஸை பார்த்துக்கோங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி நீங்க இறங்கி செய்யுங்க. எல்லாத்துக்கும் மேல தொழில வளர்ச்சியும் வருமானம் சீரா இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துறதுனால தொழிலை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. ஒழுங்கா திட்டமிட்டு முறைப்படி செயல்படுவதனால படிப்படியான முன்னேற்றம் மட்டும் இல்லாம பல மடங்கு முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு யாரையும் நம்பாம வாய்ப்புகளை தேடி நீங்களே நேரடியா முயற்சி பண்ணுங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
குறிப்பா சக கலைஞர்கள்கிட்ட கூடுமான வரைக்கும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நல்ல பெயரை காப்பாத்தி வச்சுக்கோங்க. வண்டி வாகன வசதிகள் எல்லாமே பெருகக்கூடிய காலகட்டம். ஓகேங்களா? மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் பணவரவும் தாராளமா இருக்கும். அடுத்து மாணவர்களுக்கு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னாக்கா கல்வியில நாளுக்கு நாள் முன்னேற்றம் காண்பீங்க. தேர்வுகளை அதிக மதிப்பெண்களை பெற்று உயர் வகுப்புகளுக்கு செல்லக்கூடும். இடையில நிறுத்தி வச்ச சில பகுதிக்கான தேர்வுகளையுமே இப்ப எழுதி நிறைவு செய்ய போறீங்க. உயர்கல்வி கற்பதற்காக வெளிநாடு போறது கூட வாய்ப்பு இருக்கு. முயற்சி பண்ணுங்க, வெற்றியும் பெறுவீங்க. இதோட ஞாபக மறதி, உடல் சோர்வு இது எல்லாமே இப்ப உங்களை விட்டு ஒட்டு மொத்தமா விலக போகுது. உங்களை மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ஆட்களை பார்க்க முடியாத அளவுக்கு சிறப்பா செயல்பட போறீங்க. போட்டி தேர்வுகளுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தா கூட சரிங்க, உயர் பதவிகளுக்கு ஏதாவது தேர்வு எழுதியிருந்தா கூட சரி, வெற்றி நிச்சயம். அடுத்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு இருந்த சோதனைகள் எல்லாமே விலக போகுது. உங்களுடைய உறுதியான மனதின் காரணமா பொறுமை காத்துட்டு வந்த உங்களுக்கு பேரன்பும் தலைமை கிட்ட நன்மதிப்பும் பெற போறீங்க. ஆசை வார்த்தைகளை சொல்லி சிலர் வந்து உங்களை வந்து அழகழிப்பாங்க. அதற்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. ஒருத்தங்க உங்களை வந்து தூக்கி எறிஞ்சு பேசினா கூட அவங்கள நம்புங்க. ஆனா தூய்மையா பேசுறன்ற மாதிரி அப்படியே தேன் தடவுற மாதிரி பேசுனாக்கா உஷாரா இருந்துக்கோங்க. மனசை வந்து அலைப்பாய விடாதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும். உஷாரா இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு தரப்பட்ட வேலையை திறமையா செஞ்சு முடிச்சு வெற்றியும் பெறுவீங்க. அடுத்து பெண்களுக்கு குடும்ப நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான காலகட்டம். இதே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களா இருந்தாங்க எதிர்பாராத நன்மைகளை பெறக்கூடும். தள்ளி போயிட்டே இருந்த இந்த கன்னி பெண்களுக்கு திருமணம்ங்கிறது திடீர்னு முடிவாகும். நீங்க விரும்பிய நபரையே கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல உங்க மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையுமே அமையும். உடல் நலன்ல இருந்த சின்ன சின்ன உபாதைகள் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆரோக்கியத்துல அப்பப்ப கவனம் இருக்கணும். கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. குடும்பத்துல கூடிய சங்கடங்களை தவிர்க்க பாருங்க. வேலை நிமித்தமா ஒரு சிலர் வந்துட்டு வீட்டை விட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பிரிந்து போன தம்பதிகள் கூட திரும்ப ஒன்று சேர்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள்ங்கிறது கரெக்டா இருக்கு. அதை நம்ம பயன்படுத்தக்கூடிய வகையில மட்டும் தான் இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மேஷ ராசிக்கு இந்த குஜ்கேது யோகம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத பொதுவாக பார்த்துருக்கோம். இப்போ தனிப்பட்ட முறையில் நட்சத்திர பலன்களையும் பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், இவங்க 3 பேரும் ஆட்சி செய்யறது தான் பொதுவாக மேஷ ராசின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் நினைச்சது நடக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்த தடைகள் விலகி லாபம் அதிகமாகும். முன்னேற்றம் உண்டாகுது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். குடும்பத்துல நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். பணப்புழக்கம் அதிகமாகும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரிய மனுஷனுடைய உதவி கிடைக்கும். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த சண்டை சச்சரவு, பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனை, பிள்ளைகளால உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகுது.
புதிய நண்பர்கள் உதவி செய்வாங்க. மேலும் தொழிலில் ஏற்படுத்த நெருக்கடிகள் நீங்குது. முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் கூட வெற்றி பெறும். பணப்புழக்கம் அதிகமாகும். நிம்மதியா தூங்க முடியாத அளவுக்கு வேலைகள் அதிகமாகும். வர ஒரு பக்கம் இருக்கும், மறுபக்கம் சுப செலவுகள் உங்களை துரத்தும். ஆனா முழுக்க முழுக்க இந்த யோகம்ங்கிறது மேஷ ராசியை பாதிப்பு கொடுக்காது. வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு மறுமணத்துக்கான வாய்ப்பு இருக்கு. புதுசா வீடு கட்டி குடியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதுல நல்ல வரன் தேடி வரும். எல்லாத்துக்கும் மேல செல்வாக்கு உயரும். உடல்நிலை சீராகும். வியாபாரத்துல முன்னேற்றம் அடையும். வரிய செலவு கட்டுக்குள்ள வரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். புதுசா சொத்து வாங்குறது, வாகனம் வண்டி வாங்குறது, இப்படி எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தி ஆகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி. இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு வந்த நெருக்கடி பிரச்சனை எல்லாமே நீங்குது. தொழில் பண்றவங்களும் சரி, வேலை பார்க்கறவங்களும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லா விதங்களிலுமே நல்லதுதான் நடக்க போகுது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நிலச்சிருக்கணும். எடுத்த வேலையெல்லாம் வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. மேஷ ராசிக்காரங்களே, இந்த கேதுவுடைய பாதிப்பு உங்களுக்கு குறையணும்னா, அது ராகுடைய பாதிப்பு குறையணும்னாக்கா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யற மாதிரி கேதுவுடைய பாதிப்பு குறையணும். கேதுவினால வரக்கூடிய நன்மைகள் நிலைச்சிருக்கணும்னாக்க நீங்க வழிபாடு செய்யறது கற்பக விநாயகரை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும், அதிர்ஷ்டம் நிலைச்சு நிற்கும். அடுத்து பரணி நட்சத்திரம். பணப்புழக்கம் அதிகமாகுங்க, ஒரு குறையும் இருக்காது. உடல் அளவிலையும் சரி, மனதளவிலையும் சரி உங்களுக்குடைய சங்கடங்கள் தொல்லைகள் விலகுது. புதிய தெம்பு பிறக்கும். மனசுல நம்பிக்கை அதிகமாகும். முயற்சிகள் வெற்றி பெறும். எல்லா சூழ்நிலையும் சாதகமாகும். வேலை தரவங்களுக்கு வேலை அமையும். சுய தொழில் செய்றவங்களுக்கு லாபம் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள்ல உங்களுக்கு தேவையான அனுமதி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். பெரியவங்களால ஆதாயம் கிடைக்கும். சமுதாயத்துல அந்தஸ்து கௌரவம் உண்டாகும். தொட்டது எல்லாமே வெற்றி பெறும். வாழ்க்கையே வளமா மாறும். மேலும் கேதுவால உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த மனக்கசப்பு, சொத்து பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, பிள்ளைகளால சோதனை, குழந்தை பாக்கியம் இல்லை, எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியே கேது பகவான் கொடுக்குறாரு. சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. சமுதாயத்துல அவமானம், மரியாதை இழப்பு இதை மட்டுமே சந்திச்சிருந்த உங்களுக்கு மதிப்பும் மரியாதை கூடுது. ஊரை விட்டுலாம் போயிருப்பீங்க. இப்போ ஊருக்கே வந்து சில மரியாதைகளை ஏற்கக்கூடிய அளவுக்கு கேது பகவான் உங்க சாதகத்தை ஏற்படுத்துறார். இதோட இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. நன்மைகள் அதிகமாகும். திருமண யோகம் உண்டாகுது. தெய்வ அனுகூலம், பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்குது. சிலர் புதிய வீட்டுல குடியேறுவீங்க. மறுமணத்திற்கு வாய்ப்பு இருக்கு. முன்பிருந்த எந்த ஒரு கஷ்ட காலமும் இப்ப வந்து தொடராது. முழுக்க முழுக்க உங்களுடைய மறைந்திருந்த திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் பெறுவீங்க. வீடு வாகனம் சொல்லிட்டு சுப செலவுகள் கூடும். பொதுவாக சொன்னா உங்களுடைய வாழ்க்கைங்கிறது முன்னேற்ற பாதையில நடைபோட வைக்கும். ஆதாயம் கூடும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது. அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க. சூழ்நிலை சாதகம். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். தொழிலை விரிவு செய்வீங்க. வெளி வட்டாரத்துல வியாபாரிகளுக்கு தொழில் செய்றவங்களுக்கு செல்வாக்கு உயரும்.
அதே போல பணியாட்கள், தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செல்வாக்கு அதிகமாகும், ஊதிய உயர்வு கிடைக்கும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உடைய பதவி உயர்வுல இருந்த தடைகள் விலகுது, எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். பெண்களா வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முடிவு வருது. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திருமண வயதிற்கு நல்ல வரன் அமையும். வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு, பிரிந்து போனவங்களுக்கு மறுமணம் நடந்தேறும். பிள்ளைகள் மீது அக்கறை கொடுத்து படிப்பு வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல உயர்கல்வி கனவுகள் நனவாகுது. விருப்பப்பட்ட பாடப்பிரிவுல இடம் கிடைக்கும். மேற்கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. ஒட்டுமொத்தமா குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள், எதிர்பாராத பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே சரியாகுதுங்க. சோ இந்த குஜ்கேது யோகம்ங்கிறது பரணி நட்சத்திரத்துக்கு புதிய உற்சாகத்தை தான் கொடுக்குது. ஸோ இந்த கேதுவினால உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிலைச்சிருக்க நீங்க அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைச்சிருக்கும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். தொட்டதெல்லாம் வெற்றி. இனி உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை மட்டுமே பார்க்க போறீங்க. எப்படின்னா இந்த குஜ்கேது யோகத்தினால தொழில் இந்த நெருக்கடி, வேலை இந்த பிரச்சனை, பதவி ஆபத்து, வருமானத்துல தடை, பொருளாதாரத்துல இந்த நெருக்கடி எல்லாமே சரியாகுது. உடல் பாதிப்பு, குடும்பத்துல இந்த குழப்பம், உடல்நிலை கோளாறு, தவறான நட்பால பொருளாதார இழப்பு, கௌரவத்திற்கு பாதிப்பு, வீடு வாகனம் சொத்து எல்லாத்தையும் வித்து சமாளிச்சிருக்கக்கூடிய நிலையில தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு அது எல்லாமே மாற்றத்தை ஏற்படுத்துது. வருமானம் அதிகமாகுது, தொழில முன்னேற்றம் பார்ப்பீங்க, செல்வாக்கு அதிகமாகுது, விரைய செலவெல்லாம் கட்டுக்குள்ள வருது, முயற்சிகள்ல முன்னேற்றம், எதிர்பாராத வெற்றி, வருமானம் பெருகுது, வேலை இழந்தவருக்கு நல்ல வேலை கிடைக்கும், புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும், தொழில முன்னேற்றம், லாபம் அதிகமாகுது, நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகுது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது. குறிப்பா குடும்பத்துல நிம்மதி ஏற்படுதுங்க, வருமானத்துல உயர்வு, சொத்து சுகங்களை வாங்க போறீங்க. திருமண வயதில் இருக்குங்க உங்களுடைய கனவுகள் நனவாகுது, வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு மறு வாழ்க்கை கிடைக்குது, பணப்புழக்கம் அதிகமாகுது, சொந்த வீடு கனவு நனவாகுது, திருமண கனவு நனவாகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உடல்நிலை முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல போட்டிகள் இல்லாம போகும், கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல வெற்றி கிடைக்கும், செல்வாக்கு உயருது, தொழில முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பார்க்க போறீங்க. அதே போல வேலை தேடுறவங்களுக்கு ஒரு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். இதை தாண்டி சொன்னா குடும்பத்தை சுபகாரியங்களை நடத்தி வைக்க போறீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது, வருமானம் அதிகமாகுது. நீங்க தொட்ட காரியங்களவே பொண்ணாக மாறுங்க. புது சொத்து சேரும், பட்டம் பதவி புகழ்னு உங்களை தேடிக்கிட்டு வரும், பணப்புழக்கம் உண்டாகுது. ஒட்டுமொத்த பிரச்சனையுமே இப்போ உங்களை வந்து விட்டு விலகுது. குறிப்பா வேலையில இருந்த பிரச்சனை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, சரியான பொறுப்புகள் அமையலன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகுது. அரசு வேலையில இருக்கீங்களா, உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாகுது. எதிர்பார்த்த இடமாற்றம், உயர்வு கிடைக்கும். பெண்களா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் விலகுது, படிப்பு, வேலை, திருமணம் கனவுகள் நனவாகுது, செல்வாக்கு உயருது, கணவர்கிட்ட அன்பு ஆதரவு அதிகமாகுது.
சுயதொழில் செய்றவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகுது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயருது. வாழ்க்கை துணை இருந்தவங்களுக்கு பிரிந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கும். கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொதுத் தேர்வு போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் இல்லாம சுப நிகழ்ச்சிகள் அடுத்தது நடக்க போகுது. சொத்து சேருது, வண்டி வாகனம் இது போன்ற கனவுகள் நனவாகுது. பொன் பொருள் சேருது, எல்லாமே சிறப்புங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த கேதுவால வரக்கூடிய யோகம் நிலைக்கணும்னா, அதிர்ஷ்டம் நிலைக்கணும்னா காலதீஸ்வரரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த குஜ்கேது யோகத்தினால மேஷ ராசிக்கு இவங்க கனவுலேயே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மேன்மையை ஏற்படுத்துது. இதோட தெய்வ பலமும் உங்களுக்கு கூடி வந்திருக்கு. வாழ்த்துக்கள்ங்க.